உள்ள போயிட்டு வந்துட்டேங்க. அப்பா பயங்கரமா கொமட்டுது சாமி, ரொம்ப மோசம் பண்ணி வச்சிருக்காங்கங்க.
பயங்கர ஸ்மெல்லா இருக்குங்க. எவ்வளோ பெரிய மண்டபத்துல எப்படி உடச்சு போயிருக்கு பாருங்க. இந்த மேல இருக்கக்கூடிய முக்காவாசி இடங்கள்லாம் வந்துட்டு சதலம் அடைஞ்சிருச்சுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. ஒரு டென் மந்த்ஸ் முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடத்த வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ராமர் கோயிலாக இருந்த இடம். அதுக்கப்புறமா இந்த இடத்த வந்து என்ன பண்ணிட்டாங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஆயுத கிடங்கா மாற்றிருந்தாங்கங்க. அதுக்கப்புறமா இது கைவிடப்பட்ட நிலைமையில இது அதுக்கப்புறமா பேப்பர் மில் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த இடம் நம்ம வந்து அந்த டைம் பார்த்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே இங்கே இருக்கவங்க காலை கடன் அளிக்கிற ஒரு இடமா வந்துட்டு ஐ மீன் ஃபுல்லாகவே டாய்லெட் போய் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து வீடியோஸ்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா என்னன்னு தெரியல, இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மண்ணெல்லாம் கொட்டி வச்சு சரி பண்ணிட்டு போயிருக்காங்க. க்ளீனாக தான் இருந்திருக்கு. நம்ம இப்போ போய் பார்த்தப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்த வந்து இந்த மரங்கள்லாம் கழிச்சு விட்டு, ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக இப்போ எப்படி இந்த மேலே இருக்கிற மரம் அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லாகவே இருந்தது. பட் இப்போ இது எல்லாத்தையுமே கழிச்சு விட்டு சரி பண்ணி வச்சிருக்காங்க. ஆனாலும் இங்கே இருக்கவங்களா இல்லை வேற யாரான்னு தெரியல, உள்ள இன்னும் போய் அசிங்கம் பண்ணி அந்த இடத்த வச்சுட்டு தான் இருக்காங்க. இதை வந்து எப்படி சரி பண்றதுன்னு தெரியல, என்ன மாதிரி அவங்க கிட்ட சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு ராமர் கோயிலா இருந்த ஒரு இடம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டு கழிப்பிடமா யூஸ் பண்ற ஒரு இடமா இருக்கு. இதுதாங்க உங்களுக்கு இந்த ராமர் கோயில் பக்கத்துலயே பாத்தீங்கன்னாக்கா ஒரு அனுமரோட சிலை இருக்குங்க. அனுமர் இருக்க இடம் இருக்கும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு பழமையான ஒரு கோயிலா இருந்திருக்கும் அப்படின்றது தெரியும். ஏன்னா உள்ள பாத்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயரோட சிலை இருக்கு. இதோட மேல இருக்க இந்த கருவறை மேல இருக்கிறது பாருங்க, ஹெக்ஸாகோனல்ல இவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்க. எல்லாமே மேல இருக்கிறது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருங்கல்லுங்க. இந்த ராமர் கோயிலுக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கிணறு கூட இருக்குங்க. அதை தாண்டி இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சன்னதி இருந்திருக்கும் போல. ஏன்னா இங்க பாருங்க, இந்த கற்கள் எல்லாமே இங்க உடஞ்சு போய் கிடக்கா. இங்க ஒரு சன்னதி இருந்திருக்கும் போல. பட் ஆனா இங்க இருந்ததெல்லாம் உடஞ்சிருச்சு. ஸோ அதனால நம்மளால எதுவும் பார்க்க முடியல. இதாங்க அந்த கிணறு. இது முக்காவாசி அளவு உள்ள போயிருச்சுங்க, ஒண்ணுமே தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு தான் இருக்கவே செய்யுது. இதுதான் மண்டபம், இந்த கோயில் மண்டபங்க. இந்த கோயில் மண்டபம் இப்ப இப்போ வந்து முன்னாடி வந்து பாக்குறதுக்கு செம்ம அழகா இருக்குங்க. அதாவது இந்த செடிகள் எல்லாமே களைச்சி விட்டதுனால பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. பட் உள்ள மோசமா தான் இருக்கு. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு கீழே ஃபோக்கஸ் பண்ணாம மேல இருக்கிறது மட்டும் உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த கோயிலோட அமைப்பு அப்படின்றத காட்டுறேன். ஏன்னா சுத்தம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. சுத்தம் பண்றதுக்கு முன்னாடி நம்மளால சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு சில விஷயங்கள் கூட இப்ப தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ அதனால பண்றேன். நான் உள்ள போறேன், வாங்க எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இந்த என்ட்ரன்ஸே பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு. உள்ள பாருங்களேன், எத்தனை வாயில் இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு.
அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய இந்த தூண்கள்லாம் இப்போ வரைக்குமே எந்த சேதமுமே ஆகாமல் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ஒரு சின்ன காரை கூட அதில் இருக்கக்கூடிய காரை கூட பார்த்தீங்கன்னாக்கா கீழே விழுந்திருக்காது. அவ்வளோ அழகான ஒரு மண்டபம். ஆனால் கீழே முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். வரலாற்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஒரு ராமர் கோயிலாக கருதப்படுதுங்க. ஆனால் அதை தாண்டி இதை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு சத்திரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பில் தான் இருக்கவே செய்யுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது தூண்களாவது இருக்க செஞ்சுருக்கோங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய மண்டபமாக இந்த இடம் இருக்க செய்யுது.
இப்போ நீங்க இந்த கீழே பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, சதுரமா இருக்கக்கூடிய இந்த இடம். இந்த இடத்த வந்துட்டு நம்ம லாஸ்ட் டைம் வந்தப்ப பார்த்தீங்கன்னா பார்க்க முடிஞ்சிருக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த இடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெறும் செடிகள் அந்த மாதிரி மண்டி போயிருந்ததுனால நம்மளால இது எடுக்க முடியல. பட் இப்போ வந்து பாருங்களேன், இது என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்புல எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. கீழே ஃபுல்லா உங்களுக்கு செங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. அதையும் ஒரு அளவுக்கு வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே திரும்ப மறு தடவை மேலே எழுப்பி கொண்டு போயிருக்காங்க. எவ்வளோ அழகான ஒரு மண்டபம் பாருங்க. இவ்வளோ அழகான ஒரு மண்டபத்தை இப்படி வந்துட்டு அழிச்சு விட்டுட்டு ப்ளஸ் இன்னும் டாய்லெட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே உள்ளவங்க.
இந்த மண்டபத்திலே ரொம்ப மோசமாக சிதலம் அடைஞ்ச ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த இடம் தாங்க. முழுக்க முழுக்க மேலே இருக்கக்கூடிய அந்த மேற்கூரை பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே உடஞ்சி கீழே விழுந்துருந்துருக்கும். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் வந்துட்டு அந்த இடத்தையே உடச்சி மேலே எழும்பி போயிருக்கும் பாருங்களேன். இந்த மரத்தை பார்த்தாலே நமக்கு பயம் வருங்க. அந்த அளவுக்கு எப்படின்னாக்கா ஒரு பாம்பு நம்மளை சுற்றி இருந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த செவ்வரை முழுக்க ஒரு பெரிய பாம்பு, நிறைய பாம்புகள் வந்து சுற்றி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கவே செய்யும் இது. அந்த இடத்த தாண்டி வந்தால் அதுக்கடுத்து ஒரு மூணு கட்டமைப்பு வந்து வச்சுருப்பாங்க. அந்த கட்டமைப்பு எதனால் வச்சுருக்காங்க அப்படின்றது நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இது பார்க்குறதுக்கு லைக் ஒரு யாகம் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு தொட்டி மாதிரியான அமைப்புலையும் இருக்க செய்யும். ஆனால் எந்த அளவுக்கு ஒரு மோசமாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் லாஸ்ட் டைம் வந்தப்பெல்லாம் இது இந்த அளவுக்கு கூட டீசெண்டாக இல்லைங்க. இதை விட ரொம்ப மோசமாக நிறைய பாட்டில்ஸு, இன்னும் நிறைய அசிங்க அசிங்கமாக என்னென்னவோ கடந்தது. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல போல, அப்படிதான் இருக்கவே செய்யுது. இங்கே பாருங்க, இங்கேயுமே ஒரு பெரிய மரம் வந்துட்டு உடச்சி மேலே எழும்பி போயிருக்குங்க. இந்த மண்டபம் முழுக்கவே கிட்டத்தட்ட மனுஷங்க பாதி அழிச்சிருக்காங்க அப்படின்னா இயற்கை அதுவும் சேர்ந்து பாதி வந்துட்டு அழிச்சிருக்குங்க. எந்த அளவுக்கு மோசமாக்க முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாகி இருக்கு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடம் மட்டும்தாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு நடக்கிற அளவுக்காவது இருக்க செய்யுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல பாம்பு இருக்கு, ஒரு பெரிய பாம்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பயம் இருக்குங்காட்டியா என்னன்னு தெரியல, இந்த இடம் மட்டும் ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு நடக்கிற அளவுக்கு இருக்கு. இங்க பார்த்தீங்களா, இது விளக்கு வைக்கிறதுக்கான மாடம் இருக்கு. அந்த மாடத்துக்கு அடுத்து அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி போனோம்னாக்க இதுக்கு பின்னாடியே வந்து ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. அந்த கிணறை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். லாஸ்ட் டைம் வந்தப்போ பாம்பு பயத்தினால நம்ம அந்த கிணத்துக்கு போகல. இப்போ நம்ம அந்த கிணத்தை போய் பார்ப்போம் வாங்க.
ஓ, இங்கே பொறுத்த வரைக்கும் இதாங்க கோயிலோட அந்த அவுட்டர் ஏரியா பாருங்க.
அம்மாடி, இங்க பாருங்க எவ்வளோ பெரிய கிணறு இருக்குன்னு. ஆனா தூந்து போயிடுச்சுங்க ஃபுல்லாவே. இது ஏதோ ஒரு பில்டிங் மாதிரி இருக்கு. இது என்ன பில்டிங்னு தெரியலங்க. பட் ஆனா உடஞ்சி செதல மொத்தமா உடஞ்சிருச்சு எல்லா இடமுமே இந்த இடம். இது என்ன இடம்னு தெரியல. நான் வேலி போட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாருங்களேன், இந்த மரம் எப்படி போயிருக்குன்னு பாருங்க. அம்மா சி, இந்த இந்த மரம் எப்படி போயிருக்கு பாருங்க. இந்த மண்டபத்தையே ஒரு ஆலமரம் எவ்வளோ உடச்சி போட்டு போயிருக்கு பாருங்க. சாரி, அரச மரம். இந்த அரச மரம் எப்படி உடைச்சிருக்கு. கீழே பார்த்தீங்களா செம்பூரான் கற்கள், அதுக்கு மேலே செங்கற்கள் வச்சு அமைச்சிருக்காங்க இந்த மண்டபத்தை. வாங்க போகலாம். பயங்கர ஸ்மெல்லா இருக்குங்க அப்பா சாமி, முடியலப்பா. இங்க பாருங்க எவ்வளோ பெரிய மண்டபத்துல எப்படி உடைச்சு போயிருக்கு பாருங்க. இந்த மேல இருக்கக்கூடிய முக்காவாசி இடங்கள்லாம் வந்துட்டு சதலம் அடைஞ்சிருச்சுங்க. ஏன்னா மரம் எல்லாத்தையும் உடைச்சு எடுத்துட்டு போயிடுச்சு. அந்த சைடு ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த தெரியுது பார்த்தீங்களா, அது வழியா ஒரு கதவு மாதிரி வைக்கிற ஒரு வாயில் மாதிரி இருக்க இடத்துல வந்துட்டு வச்சிருந்தாங்க அந்த சைடு. பட் ஆனால் இப்போ அந்த இடம் ரொம்ப மோசமா இருக்குங்க. நம்மளால அந்த இடத்த கிராஸ் பண்ணியே போக முடியாது. ஸோ அதனால இங்கே பக்கத்துல இருக்க இந்த வழியா போகலாம். ஆனால் இந்த வழி தான் இன்னும் மோசமாவே உடப்பட்டு இருந்துச்சு. இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல, வாங்க பார்ப்போம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு, எப்படி உடஞ்சிருக்கு, என்ன மாதிரி போயிருக்குன்னு பாருங்க. இதுதான் நமக்கான அந்த பாதை. ஸோ அந்த பாதை வழியாக வந்தீங்கன்னாக்கா இது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த அறையை பார்க்கலாம். இது பாருங்க விளக்கு மாடை வைக்கிறது. அதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு ஒரு அமைப்பு வச்சுருந்துருக்காங்க. ஸோ இது ஜன்னல் வைக்கிற இடமாவோ இல்லை வேற எதுமா கூட இருந்திருக்கலாம். இது கூட ஒரு வாயிலாக இருந்திருக்கலாம். ஓ, வாயிலோட அமைப்பு எப்படி இருக்கு பாருங்க. பட் அதை தாண்டி இங்கே பாருங்க இதெல்லாம் எப்படி உடஞ்சிருக்கு. லாஸ்ட் டைம் வந்தப்போ கூட ஓரளவுக்கு பரவாயில்லாம இருந்ததுங்க இந்த இடமெல்லாம். இப்போ இப்போ இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் இருந்துச்சு. பட் இப்போ பாருங்க இன்னும் உடஞ்சி இன்னும் மோசமாக போயிடுச்சு இந்த இடம். இதுக்குள்ள போய் அசிங்கம் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எப்படிதான் தைரியமா இதுக்குள்ள வராங்கன்னே தெரியல. வாங்க போயிடலாம், நமக்கு சேஃப் இல்லை.
அப்பா உள்ள போயிட்டு வந்துட்டேங்க. அப்பா பயங்கரமா கொமட்டுது சாமி, ரொம்ப மோசம் பண்ணி வச்சிருக்காங்கங்க. நான் கூட இந்த இடத்த திரும்ப சுத்தம் பண்ணி சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னங்காட்டி தான் சரி நல்லபடியா இருக்கும், நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இப்ப தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை எல்லாத்துக்கும் காட்டலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் நான் திரும்ப மறு தடவை இந்த இடத்துக்கு வந்தேனே. பட் இப்போ திரும்ப ஏன்டா வந்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப மோசமா இருக்குங்க, பயங்கர மோசம் பண்ணி வச்சிருக்காங்க. சுத்தமா ஒரு காலடி எடுத்து வச்சு போக முடியல, பயங்கரமா கொமட்டுது. ஏன் இவ்வளோ மோசம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. பா எவ்வளவுதான் சொன்னாலும் இங்க உள்ளவங்க இங்க உள்ளவங்கன்னு தெரியல, யார் வந்து பண்றாங்கன்னே தெரியலங்க. பட் இது ஒரு கோயில், இதை பார்த்தாலே தெரியாதா இது வந்து பழைய காலத்தை சேர்ந்த ஒரு கோயில் அப்படின்றது. ஆனாலும் கூட இதை போய் டாய்லெட் மாதிரி யூஸ் பண்றாங்க, மனசாட்சியே இல்லாம. உண்மைக்கு நம்ம இதெல்லாம் எடுத்து போட்டு சுத்தம் பண்றவங்க ஒரு பக்கம் மனசு வந்து சரி பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாலும் கூட இதை ஏன்டா சுத்தம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி எடுத்து இந்த மாதிரி கேவலம் பண்ணி வைக்கிறாங்க. இதுக்கு சுத்தம் பண்ணாமலே நம்ம போட்டு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஆதங்கமா இருக்குங்க. அவ்வளோ டென்ஷன் ஆகுது, அவ்வளோ எப்படி சொல்றதுன்னே தெரியல, அவ்வளோ ஒரு மோசமா பண்ணி வச்சிருக்காங்க உள்ள. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த வீடியோல கீழே இருக்கிறதெல்லாம் எதையுமே காட்டாத அளவுக்கு தான் உங்களுக்கு வந்துட்டு நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் அதையும் மீறி ஏதாவது தெரியுது அப்படின்னா ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா என்னால் அதுக்கு மேலே ஃபோக்கஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுக்க முடியல. ஏன்னா உள்ளே இருட்டாக வேற இருக்குது, நான் அதையும் பார்க்கணும், வீடியோவும் கவர் பண்ணணும். நான் மட்டும்தான் உள்ளே போனேனே, எனக்கு பாம்பு வேற பயம். ஸோ அந்த பயத்தினால நான் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு இடம் கூட இருக்குங்க இதுக்குள்ளே. பட் அது ஏதோ உள்ள ரூம் மாதிரி போகுது. பட் அது நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா ஃபுல்லாகவே இதை சுத்தம் பண்ண அளவு கூட அதை சுத்தம் பண்ணலை. அது என்னன்னா உங்களுக்கு காடு மாதிரி அடைஞ்சு கிடக்கிறதுனால அது நம்மளால உள்ளே போய் பார்க்க முடியல. இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்றத, சும்மா உள்ளே போய் இருக்க மாதிரி காட்டுறேன். பட் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. இது என்ன இடமா இருந்திருக்குன்னு கூட தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த கோயிலை சேர்ந்த ஒரு இடமா தான் இருந்திருக்கணும். ஆஹா, வாய்ப்பே இல்லைங்க. பாருங்க எப்படி அடைச்சி போய் கிடக்குன்னு. இதில் எப்படி நான் காட்டுறது? இதோ அதுக்குள்ள மண்டபம் மாதிரிலாம் இருக்கும் பாருங்க. எனக்கு இங்கேருந்து பார்க்குறப்போ தெரியுது, பட் உங்களுக்கு அது தெரியுதான்னு தெரில. உள்ளே வந்துட்டு அங்கங்கே கட்டடம் மாதிரி அமைச்சிருக்காங்கங்க. இது தங்குறதுக்கான ஒரு இடமா இருந்திருக்கும் போல. இதுக்குள்ள எப்படி போறதுன்னு தெரியலையே, என்ன இடமா இருக்கும்னு தெரியலையே. சறுக்கும் தான், பட் ஓரளவுக்கு பார்க்க முடிஞ்சுன்னா ஓகே. இரு வரேன்.
மண்டபம் மாதிரி இருக்கு. அந்த
அதெல்லாம் போக முடியாது ஒரு நாள் இவ்வளவு முள்ளுல.
அதான் அதான் சுத்தமா போக முடியாதுதான். ஆனா இடிஞ்சு இங்கெல்லாம் இடிஞ்சு கிடக்கு. இதுல மேல ஏறி நின்னு பார்த்தாக்க தெரியும். பட் அதுக்குள்ள நம்ம போறதுன்னா கூட பார்த்தோன்னாக்கா உனக்கு சறுக்கும் தான். ஃபுல்லாவே முள்ளு தான், இதுக்குள்ள போகவே முடியாது. பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட்டுங்க. நான் வந்துட்டு வேற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். Because எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னோனையும் நான் என்ன நினச்சேன்னா ஓகே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்தேன். பட் ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு ஏன்டா வந்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டோட்டல் ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல நான் இருக்கேன். இந்த இந்த மாதிரி வீடியோஸை ப்ளீஸ் தயவு பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி இடங்கள் நிறைய பேருக்கு தெரிய வந்து யாருமே இந்த மாதிரிலாம் பண்ணாம இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு எழுதி போட்டு சொல்லியும் கூட எல்லாரும் இப்படி பண்றாங்கன்னா உங்களோட ஆஹ் அவங்களுக்குலாம் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மனநிலைமை நமக்கு வர மாதிரி இருக்கு. வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அடுத்த வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.